திருமணம் செய்து கொள்ள வேண்டும், மனைவியோடு வாழ வேண்டும், குழந்தை பிறக்க வேண்டும், தானம் செய்ய வேண்டும், முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் திதி கொடுக்க வேண்டும், அதுபோல தேவர்களுக்கு ஆகுதி தர வேண்டும் என்றெல்லாம் சொன்ன உடனே இப்பொழுது இதெல்லாம் கேட்ட இது ஆணை, கடைசியாக ஒரு கட்டத்தில் இது ஆணைப்பா அப்படின்னு உடனே வேற வழி இல்லை, ஒத்துக்கிறார். இப்போ குச்சக முனிவர் இல்லறத்தை மேற்கொள்ள வேண்டியதின் அவசியத்தை பலவாறு எடுத்து சொன்னார். இப்போ கௌச்சிகர் உணர்ந்துட்டார். உணர்ந்துட்டு முன்பே தோன்றிய வேதங்கள் முதலானவை இயம்பிய உறுதிப்பொருள் என்று சொல்லியிருக்கிறீர்கள், அது பாம்பினை அணிகலனாக அணிந்த சிவபெருமானின் ஆணை என்றார். இனி என்ன நான் சொல்ல போறேன்? எனவே மனம் வருந்தினார். எல்லாம் சிவபெருமானினுடைய செயல், அதனால் அவனும் பண்ண முடியாது, ஏற்றுக்கொண்டு தான் வேண்டும். கருணை மிகுந்த பெற்றோர்கள் தங்களின் குற்றமற்ற செல்வத்தை இழந்து விட்டார்கள். அதனால் கடலில் மூழ்கு என்று சொன்னாலும் அவரிடம் கொண்ட அன்பால் அப்படி செய்து தான் பிள்ளைங்களோட கடமை. இப்போ அப்பா சொல்றதெல்லாம் நாங்கள் செல்வத்தை மொத்தம் இழந்துட்டோம்பா, கடலில் மூழ்க அப்படின்னு சொன்னாலும் கூட மூழ்கி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இது ஒன்றும் புதுசு கிடையாது. எனவே மேன்மையான செயலுக்கு நானும் மறுக்காமல் உடன்படுவேன் என்று மிருகண்டுயர் கௌசிக முனிவர் ஒத்துக்கிட்டார். அப்போ இது பாடல சொல்றார். அத்தீடை ஆழ்கை எனினும் அன்பினது செய்கை புத்திரர்கள் தங்கள் கடனாம் புதுமையன்றே இத்திரம் மறுக்கலன் இசைந்திடுவன் யானும் என்று சொல்கிறார். இப்போ தந்தையின் சொல்லை மறுத்து பேசுபவர்கள், தாயின் சொல்லுக்கு தடை கூறுவோர், அழிவில்லாத நெறியில் குரு கூறும் ஆணையை பழித்து சொல்வோர், வழிபடுதலுக்குரிய வேதங்கள் கூறும் முறைமைக்கு மாறுபட்டு செயல்படுவார்கள், இப்படி எல்லோருக்கும் மிக்க நெருப்புடையதாக இருக்கும் நரகத்திற்கு செல்வார்கள் என்று சொல்கிறார். இப்போ நரகத்துக்கு போவான் யாரான்னு சொன்ன, ஒன்று அப்பா பேச்சை மறுத்து பேசுகிறவன், அதே போல் அம்மா சொல்லுக்கு தடையாக நிற்கிறவங்க, அதே மாதிரி குரு ஆணையை பழித்து உரைப்பவர்கள், வேதங்கள் கூறும் முறைமைக்கு சற்று மாறுபட்டு செயல்படுவார்கள், எல்லாருமே வந்து கண்டிப்பாக நரகத்தான் போவாங்க அப்படின்றாரு. தந்தை சொல் மறுப்பவர்கள் தாயுரை தடுப்போர் அந்தம் மறு தேசிகதமானையை கந்தோர் வந்தனை செய் வேத நெறி மாற்றினார்கள் மாறா செந்தழல் வாய நிறையத்திடை சேர்வார். ஆதலால் தன் தந்தை கூறிய கருத்தினை விளக்க முடியாது. நினைப்பதற்கு குற்றமற்ற குணத்தினை விதியாக உடைய தன் அப்பா குச்சக முனிவரின் அழகிய மலர்பாதங்களில் விழுந்து வணங்கினார். அப்பா, கோபம் கொள்ளாதே, நீங்கள் சொன்னவாறு செயல்படுகிறேன், ஆனாலும் உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்று இருக்கிறது என்று இந்த மிருககண்டுயர் சொல்றார்.
பாதம் அது இறைஞ்சி முனியேல் பணியில் நிற்பன் ஓதுவது உனக்கு உலது என கழறல் உற்றான். அதனாலப்பா கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டீங்க, மீறக்கூடாது. ஏன்னா தகுந்த பேச்சை மீறக்கூடாது, தாய் சொல்ல தட்டக்கூடாது, வேதத்துக்கு முரண்பா நடக்கக்கூடாது, ஆசிரியரின் பேச்சை நம்ம மறுத்து பேசக்கூடாது. புரிந்து சொல்றார். தன் சொல்லை ஏறாத மனைவியுடன் கூடி வாழும் வாழ்க்கை இருக்கிறது, அது கொடிய நரகத்தில் வீழ்வது. அத்தகைய பெண்டிருடன் சேர்ந்து வாழும் ஆண்களுக்கு மேலும் ஒரு யமன் இருப்பானா, வேறொரு பிணியும் உண்டோ என்று சொல்கிறார். தன்னுரை கொலாத மனை வாழ்க்கையது தன்னில் வெண்ணிறையும் வீழு வகையே விழுமிது அம்மா அன்னரோடு மேவியமர் வாடவர் தமக்கு பின்னும் ஒரு கூற்றும் உள்ளதோ பிணியும் உண்டோ என்றார். என் சொல்லை சிறிதும் மீறுதல் இல்லாமல் நல்லியல்பு கொண்ட பெண் இருப்பாள் என்று சொன்னாள். அந்த பெண்ணை நான் வேள்வித்தீயின் முன் திருமணம் செய்து கொள்வேன் என்று மிருககண்டுயர் முனிவர் சொன்னார். சொன்ன உடனே அப்பா குச்சிக முனிவர் மகிழ்ந்து போனார் என்று தந்தையின் சொல்லுக்கு ஒத்துக்கொண்ட அந்த மிருககண்டுயருடைய செயலை நாம் சொல்லி, அது மட்டும் இல்லாம இப்போ அப்பா சொல்றார், நான் சொன்ன கருத்துக்களை எல்லாம் உள்ளத்திலே நினைத்து பார்த்து மறுக்காமல் ஏற்றுக்கொண்டாய். நானும் வாழ்வு பெற்றேன், என் சுற்றத்தினரும் வாழ்வு பெற்றார்கள். உன்னை பெற்றெடுத்த தாயும் சந்தோஷப்பட்டால், தவங்களும் உய்வு பெற்றன, கருணை உய்வு பெற்றது, வானவர்கள் உய்வு பெற்றார்கள், மண்ணுலக மக்கள் உய்வு பெற்றார்கள், இந்திரன் என்னும் பெயருடைய தேவர்களின் தலைவனும் உய்வு பெற்றான் என்று தன் மகிழ்ச்சியை தெரிவித்தார். கல்யாணம் பண்ணின்னு சொன்னாலும் எவ்வளோ பேர் மகிழ்ச்சி பாருங்க. முதல்ல நான் மகிழ்ச்சி அடைஞ்சேன்னு அப்பா சொல்றார். அடுத்து என்னோட சுற்றத்தார்கள் மகிழ்ச்சி அடைந்தார் என்று சொல்கிறார். உன்னுடைய அம்மாவும் மகிழ்ச்சி அடைந்தால், தவங்களும் மகிழ்ச்சி அடைந்தது, கருணை வெற்றி பெற்றது, மாணவர்கள் வெற்றி பெற்றார்கள், மண்ணுலக மக்கள் வாழ்ந்தார்கள், இந்திரன் என்னும் பெயருடைய தேவர்களின் தலைவனும் உயிர் பெற்றான் என்று இதெல்லாம் சொல்லி இப்படிப்பட்ட தன்மையில் குச்சிக முனிவர் உறுதி செய்தியாக சொல்றார். முன்பே திருமாலால் மிருககண்டோயர் என்னும் பெயர் சூட்டப்பட்ட கௌசிக முனிவர் தன் தந்தையின் அழகிய திருவடிகளை தலையினால் வணங்கினார். மகன் வாழும் பொருட்டு இப்படி சொன்னீர்கள். தவத்தினில் முதன்மை தன்மையுடைய முனிவராகி உங்களுக்கு மூன்று உலகங்களிலும் அரிய பொருள் ஏதேனும் இருக்கிறதா என்று சொல்லிவிட்டார். இப்படி சொன்ன உடனே ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார் நம்முடைய சுவாமி. ஒரு இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.